சார், ஒருத்தன் நல்லவனா வாழறதுக்கு ஒரு சின்ன இது சொல்ல சார். ஏன்னா அவன் நல்லவனா கெட்டவனா ரெண்டாவது பார்த்தினாக்கா அவன் கரெக்டாக ஒழுக்கமாக இருக்கிறானா, எல்லா நடைமுறைக்கும் ஒழுக்கமாக இருக்கிறானானா, எல்லாம் அவன் கையில் தான் இருக்குது. யார் கையில்? இது நம்ம கையில் தான் இருக்குது. சிம்பிளாக சொல்கிறேன் சார். ஒரு பஸ்ஸில் போகிறோம். பஸ்ஸில் போகும்போது பார்த்தீங்கன்னாக்கா உண்மையாக சொல்கிறேன் சார், அந்த பஸ்ஸு கண்டக்டர்லாம் ரொம்ப பாவமானவங்க சார். உண்மையிலே அந்த கவர்மெண்ட் சைடில் ரொம்ப கஷ்டம், பாவம் சார். ஏன் சொல்லல, பஸ்ஸில் நம்ம ஏறுவோம், ஏறி உக்காந்து சீட்டில் உக்காந்து பார்த்துருக்கா ஒருத்தர் எடுத்துருந்து இந்தாங்க நான் சென்னை போனேங்க, என்ன சுத்த 500 விட்டுக்கிறேன். ஷாக்குராய்க்கு எங்கேருந்து வந்ததில்ல, 500 விட்டுக்கிறேன். காலைல வந்து திட்டுவாங்க. அதே இன்னொருத்தன் என்ன பண்ணுவாங்க, 100 ரூபாய்க்கு கொடுப்பாங்க. அவனை பார்த்தா ஏன் சில்லறை இல்லைங்க கேட்பான். ஆனால் ஒருத்தர் மட்டும் ஏந்து அந்த சென்னைக்கு போகிறதுக்கு 68 ரூபா டிக்கெட், 68 ரூபா கொடுத்தானே சார், ரொம்ப thanks sir, ரொம்ப நன்றி சார். அந்த வார்த்தையை பாருங்க எப்பவுமே, ரொம்ப நன்றி சார் சொல்லிட்டு எல்லாம் நம்ம கையில் தான் சார். அவன் சொல்கிற வார்த்தை கரெக்டாக கொடுத்துட்டு அவன் நிம்மதியாக சீட்டில் போட்டு அந்த 3 மணி நேரம் நிம்மதியாக தூக்கி போவான். யார் 68 ரூபா குத்துவேன். ஆனால் 500 ரூபா குத்தவன் வந்து என்ன பண்ணா தூக்கமே வராது. ஐயோ அந்த கண்டக்டர் துடுக்கிட்டு போகிறா, நம்ம ஸ்ரீபெரும்புத்தூர் இறங்கணுமே, பாதி தூக்கம் இருக்கும் பாதி தூக்கம் இருக்காது, சீட்டுக்கு பஸ்ஸு தாண்டி போயிடுமான்னு தெரியல, சென்னை போயிடுமான்னு சொல்லிட்டு. அதனால் ஒரு இடத்துக்கு நம்ம போகும்போது எந்தெந்த இன்சிடென்ட்டு கரெக்டாக பார்த்து போங்க. இன்னொன்று சொல்கிறேன் பாருங்கள், பஸ்ஸில் ஏறி போக சொல்லவோ எங்கே போனாலும் சரி, தேவையான அளவுக்கு மேல் பாக்கெட்டில் காசு வச்சுங்க, மிச்சக்கு கீழே வச்சுங்க. 4 பாக்கெட்டு அது 4 பாக்கெட் வச்சுக்கிறது, கொஞ்சம் பாக்கெட்டு காசு கொஞ்சம் பாக்கெட் வச்சு இன்னொரு பாக்கெட் 4 பாக்கெட்டு. பஸ்ஸு தேவையான பஸ்ஸு கரெக்டான காசு, மிச்ச காசு கீழே, அதுதான் 4 பாக்கெட் வச்சுக்கிறாங்க. பார்த்து நடந்துங்க. யாருக்கும் எந்த இதுவும் இல்லாமல் பாதகம் இல்லாமல் வாழ கற்றுங்க சார். போதும் சார். நன்றி, வணக்கம் சார்.